பிரான்சிஸ், நான் வடமாகாண இணையத்தின் தலைவராக செயல்படுகிறேன். 10ஆம் தேதி மன்னார் வளங்களை பாதுகாப்போம் என்ற தோரணையில் நாங்கள் நடத்தும் பேரணி சம்பந்தமாக முன்னாயத்த நிகழ்வு செய்வதற்காக இன்று நாங்கள் கூடியிருக்கின்றோம். மன்னார் தீவிலே 4 விடயங்கள் இனங்கண்டுள்ளோம். கூடுதலாக கனியம்மன் அகழ்வு, காற்றலை மின்சாரம், இந்திய நழுவை படகு மற்றும் இலங்கை அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட தொழில்முறைகள் என நிறைய விடயங்கள் இனங்காணப்பட்ட போதிலும் நாங்கள் முதலில் வடமாகாண இணையம் சார்பாக இந்த பேரணியை நடத்துவதற்கு இருக்கின்றோம். இதிலே வந்து நாலு மாவட்ட மீனவர்களும் ஏனைய அரசு சார்பற்ற நிறுவனங்களின் உதவியாளர்களும் தென்னிலங்கையில் உள்ள வந்த மக்களுடன் சேர்ந்து இந்த பேரணியை நிகழ்த்தி, இந்த பேரணியானது வந்து நாங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு எங்கள் மன்னார் தீவை காப்பாற்றும் முகமாக எடுக்கும் முயற்சியாக நாங்கள் வெளிப்படுத்துறதுக்காக இருக்கின்றோம். ஆகவே இதனை விரிவாக எங்களது இணையத்தினுடைய ஊடக பேச்சாளர் அவர்கள் உங்களுக்கு தெளிவுபடுத்துவார். நன்றி.
வணக்கம். இன்றைய தினம் வடக்கு மாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டில் தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையோடு வடமாகாண கடற்றொழிலாளர்களும் இலங்கையினுடைய ஏனைய கடலோர மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற கடற்றொழிலாளர்களும் இணைந்து வடக்கு மாகாணத்திலே 4 மாவட்டங்களிலும் ஒவ்வொரு ஒவ்வொரு வளங்கள் இருக்கின்றது. அதிலும் அதிக வளமாக இருக்கின்ற எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை மன்னார் மாவட்டத்தின் வளத்தை பாதுகாப்போம் என்ற தொனிப்பொருளிலே எதிர்வருகின்ற 10ஆம் திகதி 9ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு மன்னார் மாவட்டத்திலே இலங்கை கடற்றொழிலாளர்களும் வடமாகாண கடற்றொழிலாளர்களும் இணைந்து அமைதி பேரணியாக ஒரு அமைதி பேரணியை மேற்கொண்டு இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களுக்கும் கடற்றொழில் அமைச்சர் அவர்களுக்கும் மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் மன்னார் வளத்தை பாதுகாக்க கோரும் மகஜர் ஒன்றை நாங்கள் கையளிக்க இருக்கின்றோம். கையிலே மன்னார் மாவட்டத்திலே மன்னார் மக்களுக்கும் கடற்றொழிலாளர்களுக்கும் பாதிப்பாக இருக்கின்ற இல்மனைட் அகழ்வு, காற்றலை மின்சாரம், வெளிநாட்டு படகுகள் அல்லது இந்திய படகுகளின் சட்டவிரோத தொழில்முறை, அதே போன்று சூழலுக்கும் மன்னார் மாவட்டத்திற்கும் பாதிப்பான பண்ணை முறைகளை நிறுத்த கோரி இந்த அமைதி பேரணியை முன்னிறுத்தி இருக்கின்றோம். இது இலங்கையிலே இருக்கிற ஒட்டுமொத்த மீனவ அமைப்புகளின் ஆதரவை பெற்று முதலிலே வடக்கு மாகாணத்திலே இந்த பேரணி மன்னார் வளங்களை பாதுகாப்போம் என்ற தொனிப்பொருளிலே வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. இதற்கு தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கம் ஆதரவை வழங்கி கொண்டிருக்கிறது. அதே போன்று எங்களுக்கு தென்னிலங்கை சகோதர மீனவர்கள் பகுதியிலே இருந்து கிட்டத்தட்ட 13 மாவட்டத்திற்கு மேலிருந்து தென்னிலங்கை மீனவ மீனவர்கள், மீனவ பெண்கள் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு வடக்கு கடற்றொழிலாளர்களிலே குறிப்பாக மன்னார் மாவட்டத்தை வளத்தை பாதுகாப்பதற்கு அவர்கள் பூரண ஆதரவையும் ஒத்துழைப்பையும் வழங்குகின்றார்கள். மன்னாரிலே பல அமைப்புகள் மன்னார் வளத்தை பாதுகாப்பதும் மன்னார் மக்களின் இருப்பை வலியுறுத்தியும் தொடர்ந்து பல போராட்டங்கள் செய்து வந்தாலும் கூட இலங்கை அரசாங்கமும் அல்லது பொறுப்பு வாய்ந்தவர்களும் செவிசாய்ப்பதாக இல்லை. மக்களை எந்த வகையிலே ஏமாற்றி இந்த திட்டங்களை பின்கதவினால் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு துணிப்பிலே இலங்கை அரசாங்கம் இருக்கிறது. இருந்தாலும் கூட இது ஒரு தேர்தல் காலமாக இருந்தாலும் கூட எங்களுக்கு எங்களுடைய உரிமை, எங்களுடைய இறைமை முக்கியம் என்ற துணிப்பொருளிலே தான் இந்த அமைதி பேரணியூடாக ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் கூட இந்த அமைதி போராட்டத்தை நாங்கள் செய்ய முன்வந்திருக்கின்றோம். எனவே இந்த வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் ஏற்பாட்டிலே தேசிய மீனவர் ஒத்துழைப்பு இயக்கத்தின் அனுசரணையிலே 10ஆம் தேதி காலை 10 மணி அளவிலே நடைபெற இருக்கின்ற இந்த அமைதி பேரணிக்கு மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற சிவில் அமைப்புகள், புத்திஜீவிகள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் ஏனைய பொதுமக்கள் இது மன்னார் மாவட்டத்தை வளத்தை பாதுகாக்குவதற்காக நீங்கள் ஒன்றிணைந்து இந்த அமைதி பேரணியிலே நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையம் சார்பாகவும் நாங்கள் இந்த கோரிக்கையை விடுவதோடு, அதிலும் குறிப்பாக மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதில் கட்டாயமாக கலந்து கொண்டு நீங்கள் அரசுக்கு ஒன்றை மக்களுக்கு ஒன்றை சொல்லாது மக்கள் முன்னிலையிலே வந்து மன்னார் வளத்தை பாதுகாப்பதற்கு மக்களோடு மக்களாக நின்று இந்த திட்டங்களை எதிர்ப்போம் என்ற செய்தியை அந்த பேரணி ஊடாக இந்த ஜனாதிபதிகளுக்கும், தற்போது இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, எதிர்காலத்தில் வர இருக்கிற ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, மன்னார் மக்களுடைய நிலைப்பாட்டை தெளிவாக சொல்ல மன்னார் மாவட்டத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சிகள், ஏனைய மத தலைவர்கள் ஒன்றுபட்டு இந்த போராட்டத்துக்கு வருமாறு நாங்கள் மீனவ சமூகம் சார்பாகவும் மன்னார் மக்கள் சார்பாகவும் வடமாகாணம் சார்பாகவும் இந்த கோரிக்கையை விடுவதோடு, அதே போன்று எங்களுக்கு தென்னிலங்கையிலிருந்தும் சகோதர மீனவர்கள், மீனவ பெண்கள் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொள்கின்றார்கள். அதே போன்று வடக்கிலே யாழ் மாவட்டத்திலிருந்தும் முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்தும் கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்தும் மீனவர்கள், மீனவ பெண்கள் இந்த மன்னார் வளத்தை முதலிலே பாதுகாப்பதற்கென்ற முயற்சியோடு இந்த போராட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். எனவே வடமாகாணத்தை பிரதிநிதிப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மக்கள் நலன் விரும்பிகள், புத்திஜீவிகள் உங்கள் அனைவரையும் வடமாகாணத்திலே இருந்து வடமாகாணத்திலே வளம் பொருந்திய முக்கியமான ஒரு பகுதி, பிரதேசமாக கருதப்படுகின்ற மன்னாருக்கு நீங்கள் வருகை தந்து இந்த மன்னார் மக்களின் உரிமையையும் மன்னார் மக்களின் வளங்களையும் மன்னார் மக்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துவதற்காக அமைதி வழியிலே ஒன்றிணைந்து இந்த மகஜரை கையளிக்க தீர்மானித்திருக்கின்றோம். நீங்கள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்டு மன்னார் பிரதேசத்தின் பலத்தையும் உரிமையையும் மன்னார் மக்களின் விருப்பத்தோடு, மன்னார் மக்களின் அனுமதியோடு, மன்னார் மக்கள் விரும்பாத திட்டங்களை செயல்படுத்த ஒருபோதும் மன்னார் சமூகமும் வடக்கு சமூகமும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது என்ற செய்தியை இலங்கையிலே இருக்கிற ஜனாதிபதிக்கும் வருகிற ஜனாதிபதிக்கும் நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும். ஏனென்றால் மன்னாரிலே தொடர்ந்து இதை பேசுபொருளாக்கி கொண்டு வந்தாலும் கூட தேர்தல் காலத்திலே மன்னார் மாவட்டத்துக்கு வருகின்ற அரசியல் தலைவர்கள் வெறுமனவே மன்னார் மக்களுடைய இருப்பு அல்லது மன்னார் மக்களுடைய வளங்கள் வாழ்வாதாரங்களை பற்றி பேசாது தங்களுக்குரிய வாக்கு வேட்டையிலே ஈடுபடுகிறார்கள். மக்கள் நாங்கள் எங்களுடைய பிரச்சினைக்கு எந்த ஜனாதிபதி இந்த தேர்தலுக்கு முன்னுக்கு உத்தரவாதத்தை அளிக்கிறார்களோ மன்னார் வளங்கள் மன்னார் மக்களுக்கு தான் அனுபவிக்க வேண்டும். மன்னார் மக்கள் விரும்பாத எந்த ஒரு திட்டத்தையும் நாங்கள் நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை தர வேண்டும். இன்று மன்னார் மக்கள் தங்களுடைய தொழிலை சுதந்திரமாக செய்யக்கூடிய ஒரு நிலையும் இல்லை, அல்லது தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை செய்யக்கூடிய ஒரு நிலையும் இல்லாமல், ஏனென்றால் எந்த பக்கத்தால் கனியமன் நகழ்வுக்காரர் வந்து ஆய்வு செய்கிறார்கள் அல்லது எந்த பக்கத்தால் காற்றலைக்காரர் வருகிறார்கள் என்று தெரியாத ஒரு சூழ்நிலையிலே இன்று மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே 10ஆம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டத்திற்கு வடமாகாணம், மன்னார், இலங்கையை பிரதிநிதிப்படுத்துகிற மக்கள், மீனவர்கள் அனைவரையும் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்டு மன்னார் மக்களின் உரிமையை, மன்னார் மக்களின் வாழ்வாதாரத்தை மீட்பதற்கு நீங்கள் அனைவரும் ஆதரவு வழங்க வேண்டும் என்று வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் சார்பாகவும் தேசிய மீனவர் ஒத்துழைப்பக்கத்தின் அனுசரணையோடும் உங்களை தயவாகவும் அன்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. அதே போன்றுதான் உங்களால் எழுப்பப்பட்ட கேள்விக்கு வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே வடக்கு கடற்றொழிலாளர்களுக்கு ஏற்படுகிற பாதிப்பு தொடர்பாகவும் அல்லது வடக்கு கடற்றொழிலாளர்கள் குறிப்பாக இந்திய வெளிநாட்டு படகுகளினால் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். அந்த தீர்வினை ஜனாதிபதி தேர்தல் விஞ்ஞாபனத்திலே முன்வைக்க வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுடைய கடற்தொழில் சமூகம் வலியுறுத்தி வந்தது. ஆனால் அண்மையிலே வெளியிடப்பட்ட இலங்கையினுடைய 4 பிரதான வேட்பாளர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூட எங்களுடைய கடற்தொழிலாளர்களுடைய பிரச்சினை பற்றியோ அல்லது அது தொடர்பாகவோ எந்தவித முன்மொழியும் வைக்கப்படவில்லை. அது எங்களுடைய கடற்றொழில் மக்களுக்கு வேதனை அளிக்கிறது, கவலை அளிக்கிறது. ஆனால் இருந்தாலும் கூட நேற்று முன்தினம் இலங்கையினுடைய அமைச்சரவை கூடி ஒரு தீர்மானத்தை நேற்றைய அமைச்சரவையின் பேச்சாளர் பந்துல குணவர்த்தன அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார். பேண்தகு அபிவிருத்தி மூலம் இலங்கையினுடைய ஏற்றுமதியை கடல் ஏற்றுமதியை கொண்டு வரணும் என்ற ஒரு கருத்தை பிரதிபலிச்சிருக்கின்றார். உண்மையாக அந்த கருத்துக்கும் இந்த அரசாங்கத்தின் செயல்பாட்டுக்கும் உடன்பாடே இல்லை. இலங்கையிலே முறையற்ற மீன்பிடியை இந்த அரசாங்கம் அல்லது கடற்றொழில் அமைச்சு ஊக்குவிச்சு கொண்டிருக்கின்றது. அதை ஊக்குவிச்சு கொண்டு பேண்தகு அபிவிருத்திக்கு மீன்பிடியை பாவிக்கப்பட வேண்டும் என்று ஒரு பொய்யான கருத்தை அமைச்சரவை எடுத்திருப்பது எங்களுக்கு கவலை அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆனால் இந்த கடற்றொழில் மக்களுடைய பிரச்சினையை எந்த ஒரு ஜனாதிபதி வேட்பாளர்களும் தங்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பிரஸ்திக்கப்படாத பட்சத்திலே எதிர்காலத்தில் மக்கள் இதுபோன்ற ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டு யாருக்கு வாக்களிக்க வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவை தெரிவிப்பார்கள் என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழரசு கட்சி எடுத்த முடிவு தொடர்பாகவும் அல்லது தமிழ் தேசிய கட்சிகள் எடுத்த முடிவு தொடர்பாகவும் மீனவ சமூகம் எதை பற்றி சிந்திக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். உண்மையிலே எங்களை பொறுத்தளவிலே இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிந்தது வரைக்கும் இன்று வரைக்கும் இலங்கை அரசாங்கத்தையும் நம்பி அல்லது எங்களுடைய தமிழ் மக்களை பிரதிபடுத்துகின்ற கட்சிகளையும் நம்பி ஒட்டுமொத்தமாக கடற்றொழில் சமூகம் அல்ல, தமிழ் மக்களே ஏமாற்றப்பட்டு நிற்கதியாக நிற்கப்படுற ஒரு நிலைதான் என்று ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்று கேட்டால் நேற்றைய தினம் பாராளுமன்ற அமர்வில் கூட இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருந்தபோது வடமாகாண மாகாண சபை தேர்தல்களை நடாத்துவதற்கு உரிய சட்டமூலத்தை கொண்டு வருவதாக இருந்து கொண்டு வரவில்லை, ஏமாற்றி விட்டார் என்றும், சஜித் பிரேமதாசாவுக்கு நாங்கள் ஆதரவளிக்கின்றோம், அவரும் கொண்டு வராட்டி அவரையும் எச்சரிக்கின்றார்கள். இது இன்றைக்கு எச்சரிக்க வேண்டிய நேரமும் இல்லை, எச்சரிப்பை பற்றி கதைக்க வேண்டிய நேரமும் இல்லை. தொடர்ந்து ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இது கூட ஒரு அரசியல் நாடகம் என்பதுதான் எங்களுடைய கருத்து. நாங்கள் அரசாங்கத்தாலே இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து ஏமாற்றப்பட்டு வந்திருக்கின்றார்கள். எனவே அந்த ஏமாற்றங்கள் எங்களுக்கு புதிதல்ல. இந்த முறைகளிலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற செய்தியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். நான் வடமாகாண கடத்தொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர். நாங்கள் எதிர்வரும் 10ஆம் தேதி மேற்கொள்ள இருக்கின்ற அமைதி போராட்டமானது எங்களுடைய மன்னார் மாவட்டத்தின் வளங்களை பாதுகாக்க ஏற்பாடு செய்துள்ளோம். இதிலே முக்கியமாக எங்களுடைய வளங்களை சூறையாடுகின்ற இந்திய இழுவப்படகு மற்றும் காற்றாலை மின்சாரம் மற்றும் மண்ணகழ்வு மற்றது எங்களுடைய பண்ணை வளர்ப்புகள், இதன் மூலம் எங்களுடைய மீனவர்களுக்கு மிகவும் பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. இந்த விடயம் சம்பந்தமாக மன்னார் தீவை இந்திய ஏகாதிபத்தியத்தில் இழுவை படகுகளிலிருந்து காப்பாற்ற எந்த ஜனாதிபதி வேட்பாளர்களும் ஒரு அறிக்கை கூட விடவில்லை. ஏனென்று சொன்னால் வருகின்ற அனைவருடைய கொள்கையும் இன்று எப்படி இருக்கோ அதே துயரத்தை மன்னார் மக்கள் அனுபவிக்கும் வேண்டும் என்றும் இந்த துயரத்துக்கான ஒரு முற்றுப்புள்ளி இல்லாமல் இது தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலேயே அனைவரும் இருக்கின்றார்கள்.
ஏனென்றால் எங்களுடைய வடபகுதியை பொறுத்தளவுக்கு கிட்டத்தட்ட 2,20,000 மீனவர்களுடைய வாக்குகள் இருக்கின்றன. இவர்கள் யாராவது எங்களுடைய நாட்டிலே எங்களுடைய கடல் பிரதேசத்துக்குள்ளே இந்திய ஏகாதிபத்திய இழுவப்படகுகளையும் அந்நிய தேசங்களுடைய படகுகளையும் ஆக்கிரமித்து எங்களுடைய கடல் வளங்களை சுரண்ட விடாமல் பாதுகாப்பார் என்று யார் சொல்லுவார்களோ அப்படியான ஒரு நிலையை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அவ்வாறே எம்முடைய மன்னார் மாவட்டத்திலே இந்த காற்றாலை மின்சாரம் மூலம் தற்போது இருக்கிறதை விட இன்னும் மீண்டும் மன்னாரிலிருந்து முள்ளிக்குளம் வரையிலும் மன்னாரிலே இருந்து பூநகரி வரையிலும் மேலதிகமாக இந்த காற்றாலை மின்சாரங்களை அமைத்து மன்னார் மக்களுக்கு இடையூறுகளை ஏற்படுத்தி மன்னாரை ஒரு நீர் அடிகொள்ளக்கூடிய ஒரு நிலையாக மாற்றியுள்ளார்கள். ஏனென்று சொன்னால் மன்னாரின் கடல் மட்டம் உயர்வு, நிலமட்டம் மிகவும் தாழ்வாக காணப்படுகிறது. இந்த நிலையிலே இல்மனைட் மண் அகழ்வது மூலம் வடபகுதி கடலும் தென்பகுதி கடலும் எங்களுடைய மன்னாரை முற்றும் முழுதாக மூழ்கடித்து எவ்வாறு 1964 தனுஷ்கோடியை தண்ணீர் குடிகொண்டதோ அதே போல மன்னாருக்கும் இந்த நிலைமை ஏற்படும். எனவே இந்த நிலையிலே இருந்து மன்னார் மக்கள் தங்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் இந்த நிலை தொடரும் என்றால் கட்டாயம் மன்னாரை விட்டு இடம்பெயரக்கூடிய ஒரு நிலையிலே நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே எங்களுடைய பூர்வீகமான சொத்துக்கள் அனைத்தும் மன்னார் தீவிலே இருக்கிறது. எனவே இந்த சொத்துக்களையும் எங்களுடைய மக்களுடைய எதிர்கால நலன்களையும் பாதுகாத்து எங்களுடைய மன்னார் மக்களுடைய இந்த கடல் வளங்களை பாதுகாத்து இந்த கடல் வளத்தின் மூலம் ஏற்றுமதி செய்யப்படுகிற பல்லாயிரக்கணக்கான கடல் உற்பத்தி பொருட்கள் மூலம் அந்நிய செலாவணியை பெற்றுத்தான் எங்களுடைய நாடு இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீள முடியும். எனவே இதை அந்நிய தேசத்துக்கும் அந்நிய நாட்டுக்கும் தாரை வார்த்து இப்படியே இருப்பார்கள் என்றால் எங்களுடைய மீனவர்களுடைய எந்த செயல்பாடும் இந்த அரசாங்கத்துக்கு உகந்ததாக இருக்காது. எனவே இந்த நிலையிலே இருவரும் இருக்கின்ற ஜனாதிபதி தேர்தலிலே நாங்கள் மீனவ சமூகமாக சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த 10ஆம் தேதி மன்னாரிலே நடைபெற இருக்கின்ற எமது வளங்களை பாதுகாப்போம் என்ற இந்த அமைதி பேரணியிலே மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து மீனவ சமூகமும் புத்திஜீவிகளும் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் இதிலே பங்கு பெற்றி எமது வடமாகாணத்தே உள்ள அனைத்து மீனவர்களுடைய நலன்களையும் இந்திய ஏகாதிபத்தியத்திலிருந்து எங்களுக்கான ஒரு விடுதலையையும் பெற்றுத்தர அணிதிரளுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.